உலகில் பல பகுதிகளில் செயல்பட்டு வர முன்னோடி மனிதர்களை பெருமைப்படுத்துற வகையில பிரான்ஸ் அரசு நைன்டீன் பிப்டி செவன்ல இருந்து செவாலியே விருதை வழங்கி கௌரவிச்சிட்டு இருக்கு. நடிகர் கமல்ஹாசனுக்கு அவரோட கலை சேவையை பாராட்டி செவாலியே விருது அளிக்கப்பட இருக்கு. நடிகர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், தயாரிப்பாளர் மற்றும் பின்னணி பாடகர், பாடலாசிரியர் அப்படின்னு சினிமாவில் இருக்க எல்லா துறையிலையும் சிறந்து விளங்குபவர் நம்ம கமல்ஹாசன். இந்த சாதனைகளுக்காக ஏற்கனவே பத்மஸ்ரீ, பத்மபூஷன் உள்ளிட்ட விருதுகள் மட்டும் இல்லாம சர்வதேச அளவிலையும் பல்வேறு விருதுகளை கமல் தொடர்ச்சியா வாங்கியிருக்காரு. கமல்ஹாசன் செவாலியே விருதுக்கு தேர்வானதுக்கு அப்புறம் கேரள முதல்வர் பினராயி விஜயன் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு பதில் கடிதத்துல எழுதியிருக்க கமல் சொல்லியிருக்கிறது, உங்களோட அன்பான வாழ்த்துக்களுக்கு நன்றி. இன்னொரு மாநில முதல்வர் எனக்கு வாழ்த்து தெரிவிச்சது குறித்து ஒருத்தர் ஆச்சரியப்பட்டிருந்தாரு. அவருக்கு நான் சொன்னேன், பினராயி விஜயன் இன்னொரு மாநில முதல்வர் இல்ல, அவரு ஏன் மாநில முதல்வர் அப்படின்னும் சினிமா பாக்குற எந்த ஒரு மலையாளிக்கிட்டையும் கேட்டு பாருங்க, நான் எந்த மாநிலத்தை சேர்ந்தவன் அப்படின்னு. இப்படி கமல் கடிதம் எழுதியிருந்தாரு.